அத்தியாயம் எட்டு. பாரதத்தின் thalai சிறந்த விஞ்ஞானி ஜெகதீஸ் சந்திர போஸ். ஜெகதீஸ் சந்திர போஸ் அவர்களின் கண்டுபிடிப்பாகிய கம்பியில்லாத தந்தி மார்க்கோனிக்கு முந்தையது. சிந்தனையைத் தூண்டும் இக்கருத்தைத் தற்செயலாகக் கேட்டதும் நான் நடைபாதை ஓரமாக அறிவியல் விவாதம் செய்து கொண்டு சென்ற பேராசிரியர்கள் குழுவின் சமீபத்தில் சென்றேன். அவர்களுடன் சேர்ந்து கொண்டதின் காரணம் என் இனப்பெருமையாக இருந்தால் அதற்காக நான் வருந்துகிறேன். பாரதம் ஆன்மீகத்தில் மட்டும் அல்லாது இயற்பியலிலும் பெரும் பங்கு வகிக்க முடியும் என்ற உண்மையில் எனக்கு இருந்த ஆர்வம் மிகுந்த அக்கறையை என்னால் மறுக்க முடியாது. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் ஐயா? அப்பேராசிரியர் விளக்கி உதவினார். முதன் முதலாக ஒரு கம்பியில்லா இணைப்பையும் மின் அலைச்சிதறலை எடுத்துக் காட்டுவதற்கான கருவியையும் கண்டுபிடித்தவர் போஸ்தான். ஆனால் இந்த பாரத விஞ்ஞானி தன் கண்டுபிடிப்புகளை வியாபாரமாக்கி லாபமடையவில்லை. அவர் சீக்கிரத்திலேயே உயிரற்ற ஜடப் பொருட்களிடம் இருந்து உயிருள்ள பொருட்களிடம் தன் கவனத்தைத் திருப்பினார். தாவர இயல் நிபுணராக அவருடைய புரட்சிகரமான கண்டுபிடிப்புகள் இயற்பியல் நிபுணராக அவர் கண்டுபிடித்த முக்கியமான சாதனைகளையும் மிஞ்சிவிட்டன. இதை எனக்கு அறிவுறுத்தியவருக்கு நான் மரியாதையுடன் நன்றி செலுத்தினேன். அவர் மேலும் கூறினார், அந்த உயர்ந்த விஞ்ஞானி மாநிலக் கல்லூரியில் என் சகோதர பேராசிரியர்களில் ஒருவர். நான் அடுத்த நாள் அந்த ஞானியை என் வீட்டிற்கு அருகிலேயே இருந்த அவர் வீட்டில் சந்தித்தேன். வெகு நாட்களாகவே ஒரு மரியாதையான தூரத்திலிருந்து அவரைப் பாராட்டி வந்தேன். தனிமையை நாடும் ஆழ்ந்த சுபாவமுடைய அந்தாவரவியல் நிபுணர் என்னை அன்புடன் வரவேற்றார். அவர் அழகாக, திடகாத்திரமாக, சுமார் ஐம்பதுக்கு மேல் வயதுடையவராகவும், அகன்ற நெற்றி, அடர்த்தியான கேசம், எங்கோ கனவுலகத்தில் நிலைத்திருப்பதைப் போன்ற கண்கள் உடையவராகவும் இருந்தார். அவரின் குரலிலிருந்த தெளிவு வாழ்நாள் முழுவதும் விஞ்ஞானத்திலேயே ஊறி நின்ற வழக்கத்தைக் காட்டியது.
நான் மேலை நாடுகளில் உள்ள அறிவியல் சங்கங்களுக்குப் பயணம் செய்துவிட்டு சமீபத்தில் நான் திரும்பி வந்தேன். எல்லா உயிரினங்களிலும் உள்ள பிரிக்க முடியாத ஒற்றுமையை எடுத்துக் காட்டும் என்னுடைய கண்டுபிடிப்பான நுட்பமான கருவிகளில் அவற்றின் அங்கத்தினர்கள் ஆழ்ந்த அக்கறை காட்டினார்கள். போஸ் தாவர உருப்பெருக்கி கிரெஸ்கோகிராஃப் ஒரு கோடி மடங்கு பெரிதாக்கிக் காட்டும் தன்மையுடையது. சாதாரண உருப்பெருக்கி சில ஆயிரம் மடங்கு மட்டுமே பெரிதாக்கிக் காட்டவல்ல தாயிருந்தாலும் அது உயிரியல் விஞ்ஞானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தைக் கொண்டு வந்தது. இந்தத் தாவர உருப்பெருக்கி எண்ணிறைந்த தோற்றங்களைக் காண வழி செய்கிறது. விஞ்ஞானத்தின் பொதுவான கரங்களினால். கிழக்கு மேற்கு ஆகிய இரண்டின் இணைப்பை விரைவுபடுத்த நீங்கள் நிறைய செய்திருக்கிறீர்கள் ஐயா. நான் கேம்பிரிட்ஜில் கல்வி கற்றேன். எல்லாக் கோட்பாடுகளையும் தவறுதலற்ற பரிசோதனைகளின் மூலமே ஒப்பிட்டுப் பார்த்து ஒப்புக் கொள்வது என்ற மேல் நாட்டவரின் முறை எவ்வளவு பாராட்டத்தக்கது. அந்த அனுபவச் செயல் முறை என் கீழை நாட்டுப் பரம்பரைச் சொத்தான ஆன்ம சோதனை என்ற பரிசுடன் கைகோர்த்துச் சென்றுள்ளது. இந்த இரண்டும் சேர்ந்து வெகு காலமாகத் தன்னை மறைத்து வந்த இயற்கையின் மௌனங்களைக் களைத்தெறிய எனக்கு உதவின. எதையும் எளிதில் நம்பாதவர்களுக்கு என் தாவர உருப்பெருக்கி கிரெஸ்கோகிராஃப் இன் வரைபடங்கள் சொல்லும் கதைகளின் மூலம் தாவர இணக்கங்களுக்கும் உணர்வுமிக்க நரம்பு மண்டலங்களும் பலதரப்பட்ட உணர்ச்சிகளுடன் கூடிய வாழ்க்கையும் உண்டு என்பதை நிரூபிக்கப்படுகிறது. தூண்டப்படும் பொழுது அன்பு, வெறுப்பு, ஆனந்தம், பயம், இன்பம், வலி, உணர்ச்சியின் மிகுதி, மயக்கம் இன்னும் கணக்கற்ற பல தகுந்த எதிர் விளைவுகள் மிருகங்களுக்கு ஏற்படுவதைப் போன்று தாவர இனங்களுக்கும் உண்டாகின்றன. பேராசிரியரே, இந்தத் தாவர இனங்களின் தனித்தன்மை பொருந்திய உயிர்த்துடிப்பு எல்லாப் படைப்புகளிடமும் காணப்படுவதென்பது நீங்கள் கண்டுபிடிப்பதற்கு முன்பு வெறும் கற்பனைக் கவிதைகளில்தான் காணப்படும். எனக்குத் தெரிந்த ஒரு மகான் மலர்களைப் பறிக்கவே மாட்டார். அந்த ரோஜாப் புதருடைய அழகின் பெருமையை நான் கொள்ளையிடலாமா?
நான் முரட்டுத்தனமாகப் பறித்து அதன் பெருமையைக் குலைக்கலாமா என்பார். அவருடைய இரக்கமான வார்த்தைகள் உங்கள் கண்டுபிடிப்புகளின் மூலம் உண்மையென நிரூபிக்கப்படுகின்றன. ஒரு கவிஞனுக்கு உண்மையுடனுள்ள உறவு நெருக்கமானது. ஆனால் விஞ்ஞானியோ தடுமாற்றத்துடன் உண்மையை அணுகுகிறான். ஒரு நாள் என் ஆய்வுக் கூடத்திற்கு வந்து ஒப்புமையற்ற என் உருப்பெருக்கியைப் பார்க்கவும். நான் அந்த அழைப்பை நன்றியுடன் ஏற்றுக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். பின்னர் அந்தத் தாவர இயல் நிபுணர் மாநிலக் கல்லூரியை விட்டுவிட்டு கல்கத்தாவில் ஆராய்ச்சிக் கூடம் ஒன்றை நிறுவ ஏற்பாடு செய்து கொண்டிருந்ததாகக் கேள்விப்பட்டேன். நன்றி, வணக்கம்.